Hi guys, welcome to Muppadai Training Academy. So already நாங்கள் வந்து நிறைய வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம், நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா நம்மளோட எய்ம் வந்து இந்த வருஷம் பிசி எக்ஸாம்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே சீக்கிரமாகவே எக்ஸாம் வைக்கிறதுக்கு சான்சஸும் இருக்குது. ஏன்னா நமக்கு டே பை டே வந்து டேட்ஸ் தள்ள தள்ள, ஸோ எப்போ அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாலும் எக்ஸாம்ஸை சீக்கிரமாக கண்டக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எய்ம் பிசி ஆகணும், அவ்வளோதான். அதுக்கு நம்ம எவ்வளோ முயற்சியை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். ஸோ அதுக்கு தான் நாங்களும் எங்கள் பக்கம் இருந்து உங்களுக்கு வீடியோஸ் அப் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம், நீங்களும் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து உளவியலுடைய பார்ட் ஃபைவ் வீடியோ வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் மேஜராக எடுத்து வச்சிருக்கோம். இதுலேயும் நான் நடுவில் ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின் ஒரு அஞ்சு கேட்டிருக்கேன். ஸோ அதற்கும் பதில கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. Don't waste your time, ஓகேங்களா? உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நடுவில் எங்கே வேணால் கேட்டிருக்கலாம் அந்த அஞ்சு கொஸ்டின். ஸோ அந்த அஞ்சு கொஸ்டினை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணுங்க, ஓகேங்களா? போயிடலாங்களா வீடியோக்குள்ள? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராஜு மற்றும் சோனுவின் வயதுகளின் கூடுதல் முப்பத்தைந்து. நல்லா பாருங்க, ராஜுன்னு ஒருத்தன் இருக்கான், சோனுன்னு ஒருத்தன் இருக்கான். இவங்க ரெண்டு பேருடைய வயசுகளின் கூடுதல் வந்து முப்பத்தஞ்சு. ஸோ மேலும் அவர்களின் வயதுகளின் பெருக்கற் பலன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஆறு. அப்போ அவங்க ரெண்டு பேர் வயசையும் கூட்டினா முப்பத்தஞ்சு வரும், பெருக்குனா முன்னூத்தி ஆறு வரும். ஓகே, ரெண்டு பேரும் யாருன்னே நமக்கு தெரியாது. ஓகே, அப்போ எக்ஸ் பிளஸ் ஒய்னு வச்சுப்போம். இப்போ எக்ஸ் பிளஸ் ஒய் வந்து முப்பத்தஞ்சு, எக்ஸ் இன்ட்டு ஒய் வந்து முந்நூற்றி ஆறுன்னு சொல்லியிருக்கான். அப்போ ரெண்டு பேருடைய வயசை கூட்டினா முப்பத்தஞ்சு வரணும், பெருக்குனா முந்நூற்றி ஆறு வரணும். எனில் அவர்களின் வயதுகள், நான் இது வந்து ஈஸியாக ஆப்ஷன் வச்சு அடிச்சு போட்டுடலாம். இங்கே பாருங்க, பதினேழு பதினஞ்சு ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்னு பாருங்க. பதினேழு கூட பதினஞ்சு கூட்டினா நமக்கு வந்து முப்பத்தஞ்சு வந்துச்சுன்னா இது ஆன்சர். ஆனால் ஏழு கூட அஞ்சு கூட்டினாலே நமக்கு கடைசி டிஜிட் ரெண்டுல வரும். அப்போ இது ஆன்சராக வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இருபதையும் பதினஞ்சையும் கூட்டினா முப்பத்தஞ்சு வரும். ஆனால் அது ரெண்டுத்தையும் பெருக்கி பாருங்க, இருபதையும் பதினஞ்சையும் பெருக்குனா கடைசி டிஜிட் ஜீரோ, ஏன்னா பூஜ்ஜியம் இன்ட்டு அஞ்சு ஜீரோன்னு வரும். அப்போ இதுவும் வராது, ஏன்னா பெருக்குனா நமக்கு என்ன வரணும், முந்நூற்றி ஆறு வரணும், கூட்டினா முப்பத்தஞ்சு வரணும். ஸோ அந்த மாதிரி எது வருதோ அதுதான் ஆப்ஷன், ஓகேங்களா? ஸோ பதினெட்டு பதினேழு இந்த ஆப்ஷன் பாருங்க. ஏன்னா பதினெட்டையும் பதினேழையும் பெருக்கும்போது எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறா, ஸோ கடைசி டிஜிட் ஆறு வருது. நெக்ஸ்ட் பதினெட்டையும் பதினேழையும் கூட்டினா என்ன வரும், முப்பத்தஞ்சு தான் வரும். ஸோ ஆப்ஷன் பதினெட்டு மற்றும் பதினேழு. அப்போ ராஜுவின் வயது பதினெட்டு, சோனுவின் வயது பதினேழு. இதுதான் கரெக்டான விடையா இருக்கும், ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஏன்னா சிம்பிளா முடிச்சிடுங்க, சும்மா அதை வந்து ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிலாம் எழுதி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின், ஒரு பீஸாவை எட்டு துண்டுகளாக வெட்டினால் அவைகளின் கோண அளவு என்ன? இது மாதிரி ஒரு கேள்வி சிம்பிளா கேட்பான். நமக்கு எப்பவுமே தெரியும், ஒரு வட்டத்தின் மொத்த டிகிரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் டிகிரி வந்து ஒரு வட்டத்துக்கு வந்து முந்நூற்றி அறுபது டிகிரிங்க. ஸோ ஒரு வட்டத்துக்கு டோட்டலாகவே முந்நூற்றி அறுபது. இதை நான் ஃபர்ஸ்ட் நாலு பாகமாக பிரிக்கிறேன், ஓகேங்களா? நாலு துண்டா போடுறேன். அப்போ ஒரு துண்டினுடைய கோணம் வந்து தொண்ணூறு டிகிரி. நாலு துண்டா போடும் போது ஒரு துண்டினுடைய கோணம் தொண்ணூறு டிகிரி. இதையே பீஸாவை எல்லாரும் கட் பண்ணி பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தான் கட் பண்ணி கொடுப்பான். இப்போ இது எட்டு துண்டா போட்டிருக்கேன் இந்த பீஸாவை. எட்டு துண்டா போடும்போது ஒரு துண்டின் கோண அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு. ஏன்னா ஒரு கால் பகுதி வந்து என்ன வரும், ஒரு கால் பகுதி பகுதி தொண்ணூறுனா அது ரெண்டா வகுக்கும் போது என்ன கிடைக்கும் நமக்கு, நாற்பத்தஞ்சு டிகிரி கிடைக்கும். So the answer is forty five degree. அடுத்தது மூன்றாவது கேள்வி, If the angles of a triangle are in the ratio If the angles of the triangle are in the ratio three is to four is to five. Okay, ஒரு முக்கோணத்தின் கோண அளவுகளின் விகிதங்கள் மூன்று நான்கு ஐந்துன்னு கொடுத்துருக்கான். நல்லா பாருங்க, ஒரு முக்கோணத்தின் கோண அளவு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களையும் கூட்டினா எத்தனை டிகிரி வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்கள், இந்த மூன்று கோணங்களையும் கூட்டினா நமக்கு டோட்டலாக எவ்வளோ டிகிரி வரணும்னா நூற்றி எண்பது டிகிரி வரணும். அவன் வந்து கோண அளவுகள் மட்டும் கொடுத்துருக்கான். அப்படின்னா அந்த கோண அளவுகள் என்ன, அந்த கோணங்கள் என்னென்னு கேட்டிருக்கான். இப்போ அந்த அளவுகள் வந்து என்னென்ன ரேஷியோவில் கொடுத்துருக்கான், three is to four is to five. அப்போ இது மூணுத்தையும் கூட்டினா நமக்கு என்ன வரணும், நூற்றி எண்பது டிகிரி. அப்போ three x plus four x plus five x is equal to one eighty degree. ஏன்னா ஒரு மூணு முக்கோணத்தின் மூன்று கோணங்களையும் கூட்டினா நூற்றி எண்பது டிகிரி. இப்போ இந்த எக்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணலாங்களா? Three plus four seven x, seven x plus five x வந்து twelve x. Therefore twelve x is equal to one eighty degree. இப்போ எக்ஸின் கண்டுபிடிக்கும் போது நூற்றி எண்பது டிவைடட் பை பன்னெண்டு, இதை பன்னெண்டால் அடித்தா பன்னெண்டு ஒரு முறை, பதினெட்டில் ஒரு முறை, மிச்சம் அறுபது மீது இருக்கும். ஸோ பதினஞ்சு. அப்போ எக்ஸின் மதிப்பு என்ன, பதினஞ்சு. எக்ஸின் மதிப்பு பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டா இந்த பதினஞ்சு எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொன்றுத்துலையும் சப்ஸ்டியூட் பண்ணி பெருக்குன்னா ஆன்சர் வந்துடும். அப்போ ஃபர்ஸ்ட் மூணு எக்ஸோட பெருக்குங்க. மூ மூணு பதினஞ்சு எவ்வளோங்க, நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? அப்போ நாற்பத்தஞ்சு எதில் இருக்கு, இதில் தான் இருக்கு. அப்போ அதுதான் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? மற்றதும் அதில் தான் பெருக்கிருக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது கேள்வி போயிடலாங்களா? சரி, ஓகே. Fourth question. ஒருவரை அறிமுகப்படுத்துகையில் ராணு இவ்வாறு கூறுகிறார். ஒருவரை அறிமுகப்படுத்துகையில் ராணு இவ்வாறு கூறுகிறார். என்னன்னு சொல்றாங்கன்னு பாருங்க. அப்ப ராணுன்னு ஒருத்தர் பேசியிருக்காங்க, என்னன்னு பேசியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். இவர் யாரோ ஒரு பர்சனுங்க, யாரோ ஒரு பர்சனை பார்த்து ராணு சொல்லியிருக்காங்க. இவர் இவர் என்னுடைய பாட்டியின். அப்ப ராணுக்கு ஒரு கிராண்ட் மதர் இருக்காங்க, பாட்டி. ஓகேங்களா? என்னுடைய பாட்டியின், தமிழ்ல எழுதுறேன், என்னுடைய பாட்டியின் ஒரே குழந்தையின், ஒரே குழந்தையின், அவங்க பாட்டிக்கு ஒரே பச பையன் தானா, பையனா இருக்கலாம் இல்லை ஒரு பொண்ணா இருக்கலாம், குழந்தைன்னு தான் சொல்லியிருக்காங்க. எய்தர் மகன் அல்லது மகள், யாருன்னா இருக்கலாங்க, யாருன்னா இருக்கலாம். ஒரே குழந்தையின் மகன், ஒரே மகன் ஆவார். ஒரே குழந்தையின் ஒரே மகன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராணு என்னன்னு சொல்லியிருக்காரு ஒரு பர்சனை பார்த்து, இவர் என்னுடைய பாட்டியின் ஒரே குழந்தையின் ஒரே மகன். அவங்க பாட்டிக்கு ஒரே குழந்தை மேபி ஒரு மகனாவோ இருக்கலாம் அல்லது மகளாவோ இருக்கலாம். அவங்களுக்கு ஒரே மகன் தான் இந்த பர்சன்னா அவங்க பேரன் தான். அப்ப இவன் அவங்க பாட்டிக்கு இவனும் ஒரு பேரன் தான். எனில் அந்த நபர் ராணுவிற்கு என்ன உறவு, இந்த நபர் வந்து ராணுவிற்கு என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த அம்மா என்னதான் வராங்க, பாட்டி தான் வராங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே யாருன்னு வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரதர் அண்ட் சிஸ்டர். அப்போ ராணு சிஸ்டர், இவர் வந்து பிரதர், அப்போ சகோதரன். ஓகேங்களா? சகோதரன். சரி, ஐந்தாவது கேள்வி போயிடலாங்களா? இன் ஏ சர்டைன் லாங்குவேஜ், இந்த கேள்வி இங்கிலீஷில் தான் கேட்டிருக்கேன், ஆனால் புரிஞ்சுக்கலாம். In a certain language computer is coded as, okay, ஒரு லாங்குவேஜில் கம்ப்யூட்டர் என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Two four six eight one nine seven three. அப்போ ரோட்டர்ன்றதை என்ன எழுதலாம்னு கேட்டிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வார்த்தைக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கான், இதுக்கு சில சில நம்பர்ஸ் கொடுத்துருக்கான். அப்போ ஆறுன்றதை அவன் மூணுன்னு எழுதியிருக்கான், ஈன்றதை ஏழுன்னு எழுதியிருக்கான். அப்போது ஒரு இந்த வார்த்தைக்கு இந்த நம்பர்னு எழுதியிருக்கான். அப்போ ஆறு ஆண்டு மூணை போடுங்க, இ ஆண்டு ஏழை போடுங்க, டீன்றது என்னன்னு எழுதியிருக்கான் நைனு, ஓன்றதை ஃபோர்னு எழுதியிருக்கான். அவ்வளோதான். Three four nine seven three. இது எந்த ஆப்ஷனில் இருக்குது? சி ஆப்ஷன் தாங்க ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஓகே, அஞ்சு கொஸ்டின் முடிஞ்சிச்சு. இப்போ உங்களுக்கு கேட்கக்கூடிய ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின் ஒரு ரெண்டு கேட்குறேன், இப்போ கேட்குறேன். So first question, World Health Day is celebrated on. உலக சுகாதார தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உலக சுகாதார தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கான ஆப்ஷன் ஏப்ரல் ஏழு, பி ஆப்ஷன் மே ஏழு, சி ஆப்ஷன் ஏப்ரல் ஒன்று, டி ஆப்ஷன் மே ஒன்று. எது கரெக்டான ஆப்ஷனோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ரெண்டாவது question, non cooperation movement was launched by Gandhiji in the year. காந்திஜியால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒத்துழையாமை இயக்கம் எந்த வருடத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? காந்திஜியால் ஆரம்பிக்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கம் எந்த வருடத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? உங்களுக்கான ஆப்ஷன் ஏ நைன்டீன் நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. உங்க பிசி எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் ரெண்டுமே கேட்டிருக்கான். ஸோ நல்லா பாருங்க, இந்த ரெண்டு கேள்விக்குமே உங்க பதில வந்து கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஆறாவது கொஸ்டின் போயிடலாம். Okay, sixth question, insert the missing character. Okay, விடுபட்ட எண்ணை கண்டுபிடி. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு ரோவை கொடுத்துருக்கான். இந்த மாதிரி ஒரு ரோல ஒரு நம்பரை கொடுத்துருக்காங்கன்னா இந்த நம்பர்ல தான் ஆன்சர் வரும். இங்க பாருங்க, கீழே தான் இருக்கிறதுலே பெரிய எண் இருக்கு, பதினேழு இருபது, இங்க தான் கொஸ்டின் மார்க் இருக்கு. அப்போ இந்த பெரிய எண்ணு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட். அந்த மூணு நம்பரை ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணா இந்த கீழே இருக்கிற நம்பர் ரிசல்ட்டா வந்திருக்கும். அது என்ன பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கான்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நாலு மூணு அஞ்சு, இதை என்ன பண்ணா நமக்கு பதினேழு வரும். இப்போ நாலு இன்ட்டு பதிமூணு நாலு இன்ட்டு மூணு பண்ணுங்க, நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டோட அஞ்சை கூட்டினா என்ன வந்துடும்? பதினேழு வந்துடும். இதே அடுத்த ஈக்குவேஷனுக்கு செக் பண்ணலாம். எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறோட நாலை கூட்டினா இருபது. ஓகே, இருபதும் வந்துருச்சுங்க, கரெக்ட். அப்போ இதையும் அதை செக் பண்ணிட்டா முடிஞ்சிடும். அஞ்சு மூணு எவ்வளோங்க? பாஞ்சு. பாஞ்சோட அஞ்சை கூட்டினா என்ன வரும்? இருபது. அப்போ மூன்றாவது கேள்விக்குறியிட்ட இடத்துலையும் வர வேண்டிய எண் எதுதான்? இருபது தான். ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது question, if in a certain language, இதுவும் இங்கிலீஷில் தான் கேட்டிருக்கேன். டைம், டைம்ன்ற ஒரு இட இதை வந்து என்னென்னு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்றுன்னு எழுதியிருக்காங்க. ஏஜ் அதை என்னென்னு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலு ஒன்றுன்னு எழுதியிருக்காங்க. அப்போ கேட் எப்படி எழுதலாம்னு கேட்டிருக்கேன். ஸோ கேட்டுன்ற இந்த வார்த்தையில் உள்ள லெட்டர் இந்த ரெண்டு வார்த்தையிலுமே இருக்கு. அப்போ ஜிக்கு என்னென்னு எழுதியிருக்கான்? நாலு, ஏக்கு என்னென்னு எழுதியிருக்கான்? ஒன்பது, டிக்கு என்னென்னு எழுதியிருக்கான்? ரெண்டு, இக்கு என்னென்னு எழுதியிருக்காங்க? ஒன்று. ஓகேங்களா? அப்போ நாலு ஒன்பது ரெண்டு ஒன்று, பி ஆப்ஷன் தான் கரெக்ட். ஓகேங்களா? சரி, எட்டாவது கொஸ்டின் போயிடலாங்களா? சரி, ஓகே. இந்த கேள்வி கொடுத்துருக்கேன். Study the following figure. இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல முக்கோணம்ன்றது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன் இந்த காலேஜ், கல்லூரியில் உள்ள விளையாட்டு வீரர்கள்ங்க, விளையாட்டு வீரர்கள். ஓகேங்களா? விளையாட்டு வீரர்களை குறிக்குது.
அடுத்தது வட்டம் எதை குறிக்குதுன்னா திருமணமானவர்களை குறிக்குது. மேரிட் பாப்புலேஷன், திருமணம் ஆனவர்களை குறிக்குது. ஓகே, இது வந்து தேர்ந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன், அதாவது கை தேர்ந்த sports person, trained sports person, அதான் செவ்வகம் குறிக்குது. அப்போ முக்கோணம் வந்து விளையாட்டு வீரர்களை குறிக்குது, வட்டம் திருமணமானவர்களை குறிக்குது, இந்த சது செவ்வகம் எதை குறிக்குது? கை தேர்ந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனை குறிக்குது. இப்போ இதுல இருந்து கேள்வி கேட்டிருக்கேன், பின்வரும் எந்த எண் கல்லூரியில் இருக்கும் சிறந்த கல்லூரியில் இருக்கும் சிறந்த தேர்ந்த திருமணமான விளையாட்டு வீரரை குறிக்கிறது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திருமணமும் ஆயிருக்கணும், விளையாட்டு வீரராகவும் இருக்கணும், கை தேர்ந்த விளையாட்டு வீரராகவும் இருக்கணும். அப்போ இந்த செவ்வகத்திலையும் அந்த நம்பர் இருக்கணும், வட்டத்திலையும் அந்த நம்பர் இருக்கணும், முக்கோணத்திலையும் அந்த நம்பர் இருக்கணும். மூணுத்துலயுமே இருக்கக்கூடிய நம்பர் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு. அப்ப ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு. ஏன்னா எல்லாத்துலயுமே இருக்கிற நம்பரை தான் அவன் கேட்டிருக்கான். ஓகேங்களா? கல்லூரியில் இருக்கக்கூடிய சிறந்த தேர்ந்த திருமணமான விளையாட்டு வீரரை குறிக்கக்கூடிய எண் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது நைன்த் கொஸ்டின், அதிலே தான் கேட்டிருக்கேன், இன்னொரு கேள்வியா கேட்டிருக்கேன். ஒன்பது என்ற எண் எதை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஒன்பது என்ற எண் எதை குறிக்கிறது? ஒன்பது என்ற எண் முதல்ல எது எதுல இருக்குன்னு பாருங்க. ஒன்பதுன்ற நம்பர் முக்கோணத்துல இருக்கு, செவ்வகத்துல இருக்கு, வட்டத்துல இல்ல. அப்ப வட்டத்துல இருக்கக்கூடிய இந்த மேரிட் பாப்புலேஷன் மட்டும் வராதுங்க. அப்ப அவன் வந்து விளையாட்டு வீரரா இருக்கணும், கை தேர்ந்தவனா இருக்கணும். அந்த ஆப்ஷன் எதுல இருக்குன்னு பாருங்க, தேர்ந்த விளையாட்டு வீரர். ஆனா இங்க மேரிட்னு இருக்கு, இது வராது. ஸோ திருமணமாகாத தேர்ந்த விளையாட்டு வீரர், சி ஆப்ஷன். ஓகேங்களா? கல்யாணம் ஆயிருக்க கூடாது, ஆனா அவரு விளையாட்டு வீரரா இருப்பாரு, கை தேர்ந்த விளையாட்டு வீரரா இருப்பார். அப்போ சி ஆப்ஷன் தான் கரெக்ட். சரி, ஓகே, டென்த் கொஸ்டின் போயிடலாங்களா? சரி, ஆம், இதுவும் அதே கேள்வி தான் கேட்டிருக்கேன். எந்த எண் திருமணமாகாத தேர்ந்த விளையாட்டு வீரரை குறிக்கிறது? இப்பதான் நம்ம பார்த்தோம், திருமணமாகாத தேர்ந்த விளையாட்டு வீரரை குறிக்கக்கூடிய எண் எதுதான்? ஒன்பது தான். அதே கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆகிருக்கு. இந்த வித்தியாசமா கேட்டிருக்காங்க, நம்பர்ல வச்சு கேட்டிருந்தா இங்க இதை இதை கொடுத்து கேட்டிருக்கான். ஓகே, பத்து கொஸ்டின் ஆயிடுச்சுங்க. இந்த பத்து கொஸ்டினுக்கு அடுத்தது கேட்கக்கூடிய கேள்வி உங்களுக்கு ஜெனரல் அவேர்னஸ் கொஸ்டின் ரெண்டு கேட்கறேன்னு சொல்லியிருந்தேன், அதை கேட்கறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. So the third question is what is measured by seismograph? Seismograph என்ற கருவியால் எதை அளக்க பயன்படுகிறது? செஸ்மோகிராஃப் என்ற கருவி எதை அளக்க பயன்படுகிறது? அது ஒரு கிராஃப்ங்க, அது வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒன்று அளக்க தான் பயன்படுது. அது எது? So A option speed of wind, காற்றின் வேகம். ஓகேங்களா? ஸ்பீட் ஆஃப் விண்ட், காற்றின் வேகம். பி ரெயின், மழை. சி எர்த்குவேக், நிலநடுக்கம். டி நன் ஆஃப் this. ஓகேங்களா? நன் ஆஃப் this, இவற்றில் ஏதும் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செஸ்மோகிராஃப் என்ற கருவி எதை அளக்க பயன்படுகிறது? காற்றின் வேகத்தையா, மழையையா, நிலநடுக்கத்தையா, இல்லை இவற்றில் ஏதும் இல்லை. இப்போ இந்த மூணுத்துல தான் ஏதோ ஒன்று ஆப்ஷன் இருக்க போகுது, ஏபிசியில தான். ஏன்னா அதுல இருக்கிறது தான் ஏதோ ஒன்று ஆப்ஷன். ஸோ அதை ஆப்ஷன் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மிச்சம் இருக்கும்ல ஆப்ஷன் இல்லாதது, அதை கண்டுபிடிக்க பயன்படக்கூடிய கருவி எதுன்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்றதை நம்ம பார்ப்போம். அடுத்தது நான்காவது கொஸ்டின், Acid rains are caused due to the presence of which gases? இவற்றில் பின்வருவனவற்றுள் எந்த வாயுக்கள் அமில மழை பொழிவதற்கு காரணமாக இருக்கின்றன? அமில மழை ஏற்படுவதற்கு காரணமான வாயுக்கள் எவை? இதுதான் நான் கேட்டிருக்கேன். First option nitrogen dioxide, sulphur dioxide, அதாவது N O two S O two. B option carbon monoxide, carbon dioxide, C O C O two. C option O three O two, oxygen O three. அடுத்தது D option N H three S O two. ஓகேங்களா? ஸோ இதில் எதுன்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லெவன்த் கொஸ்டின் போயிடலாம். ஸோ லெவன்த் கொஸ்டின் ஒரு விடுபட்ட எண் தாங்க கேட்டிருக்கேன். ஸோ விடுபட்ட எண்ணை கேட்டிருக்கேன். இந்த விடுபட்ட எண் வந்து பார்க்கலாம். ஓகே, விடுபட்ட எண் போகலாமா? சரி, இந்த நம்பர் கொடுத்துருக்கான். இந்த நம்பர்ல இருந்து இந்த இடத்துல ஒரு நம்பர் மிஸ் ஆயிருக்கு, அது என்னன்னு கேட்டிருக்கேன். இப்போ ஒன்று எட்டு இருபத்தேழு எனக்கு இது பார்த்தோன்னே தெரியுது, இது எல்லாமே கியூப் மதிப்பெண்கள். ஒன்றுன்றது ஒன்றுன்றது ஒன் கியூப், ரெண்டுன்றது எயிட், எட்டுன்றது டூ கியூப், அடுத்தது இருபத்தேழுன்றது த்ரீ கியூப். அப்போ இங்கே என்ன கியூப் வந்திருக்குன்னா ஃபோர் கியூப் வந்திருக்கணும். அறுபத்தி நாலு தான் கரெக்டான விடை. அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்விக்கு போயிடலாம். சிஸ்டம் அப்படின்ற ஒரு வார்த்தையை இஷ்டம்னு எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதை என்னவோ பண்ணி எழுதியிருக்காங்க, மாத்திருக்கான். அப்போ லோடர் அதை எப்படி எழுதியிருப்பான்னு கேட்குறான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதுவும் ஆறு வார்த்தை, இதுவும் ஆறு வார்த்தை. ஸோ இடம் மாற்றி இருக்கிறது அப்படியே தான் எழுதியிருக்கான். ஸோ கடைசி லெட்டர் பாருங்க, எம்ன்றது மாறல, இதுல இருக்கிற லெட்டர்ஸை தான் மாற்றி மாற்றி எழுதியிருக்கான். ஸோ எம்ன்றது மாறல, அப்போ ஆறும் மாறக்கூடாது. அப்போ ஆறுல முடிகிற ரெண்டே ஆப்ஷன், ஒன்று ஏ இன்னொன்று சி. அப்போ இது ரெண்டும் வராது. அடுத்தது அதுக்கு முன்னாடி லெட்டர் பாருங்க, கண்டுபிடிச்சிடலாம். இதுல ஏ இருக்கு, இதுல டி இருக்கு. அப்ப இங்க என்ன வரணுன்றதை கண்டுபிடிச்சா முடிஞ்சிடும். அப்ப டீன்றது தான் இந்த இடத்துக்கு போயிருக்கு. அப்ப இங்க இருக்கிற டி தான் இங்க போயிருக்கணும். ஸோ டில வரக்கூடிய இதுதான் ஆப்ஷனா இருக்கணும். முடிஞ்சிச்சுங்களா? C option. அடுத்தது தேர்ட்டீன்த் கொஷின், ஸ்டடி அப்படின்ற வார்த்தையை டி யூ விஇ ஜட்னு எழுதியிருக்கான். எஸ்க்கு அடுத்த லெட்டர் டீங்க, டிக்கு அடுத்த லெட்டர் you, யூக்கு அடுத்த லெட்டர் we. அப்போ அதே பிளஸ் ஒன் தான் பண்ணியிருக்கான். அப்போ பிராண்ட், பிராண்டுன்றதை என்னென்னு எழுதிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிக்கு அடுத்தது சி, சியில் தொடங்குறது ரெண்டே ஆப்ஷன் தான். ஆருக்கு அடுத்த லெட்டர் எஸ், அப்போ சிஎஸ் வர டி ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும். முடிஞ்சிருச்சு. அடுத்தது எந்த படம் கேள்வி படத்தை நிறைவு செய்யும்? அதாவது இங்க ஒரு படத்துல இந்த இடத்த இந்த போர்ஷன் மட்டும் மிஸ் ஆயிருக்கு. இங்க என்ன படம் வரணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா லிசன் பண்ணுங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். இது போய் இந்த கார்னர்ல தான் சேருது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கார்னர்ல சேர்றது தான் நமக்கு ஆப்ஷனா இருக்கணும். ஸோ கார்னர்ல சேரணும். அதே நேரத்தில் எப்படி இருக்கணும் படம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருந்திருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஒன்னா டூ ஒன் பார்க்கணும். ஏன்னா இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு ஏறத்தாழ. இது வர வாய்ப்பில்லை, இதுவும் வர வாய்ப்பில்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மைன்யூட்டாக கவனிச்சிங்கன்னா சின்னதாக ஒரு இடத்துல எரர் இருக்குது. இங்கே மாதிரி ஒரு டாட் கொடுத்துருக்கான். ஸோ அந்த மாதிரி ஒரு டாட் நமக்கு வரல. அப்போ ஆப்ஷன் எதுதான்? ரெண்டு. இந்த ரெண்டாவது படம் தான் வந்திருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது நல்லா கவனிக்கணும், அது சின்னதாக இருந்தாலும் மிஸ் பண்ணிடுவீங்க.
Which word does not belong with the others? தவறானதை கண்டுபிடின்னு சொல்லியிருக்கான். இங்க அக்யூட், ரைட், அப்டியூஸ், பேரலல்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. ஆனா இதை வச்சு கண்டுபிடிக்கணும். என்னன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரொடக்டர் வச்சு நம்ம ஆங்கிள் மெஷர் பண்ணுவோம்ல, அப்போ சொல்லுவோம் அக்யூட் ஆங்கிள், குறுங்கோணம், குறுங்கோணம் சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது அப்டியூஸ் ஆங்கிள், விரிகோணம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. ரைட் ஆங்கிள்னா என்னது எல்லாருக்குமே தெரியும், செங் செங்கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு கோண அளவை குறிக்கிறது தான். பேரலல் அப்படின்னா தான் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இணையான. ஸோ அதுதான் வேற மீனிங், அப்போ அதுதான் வராது. ஓகேங்களா? பதினஞ்சு கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த பதினஞ்சு கொஷின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு கேட்கக்கூடிய ஐந்தாவது கேள்வியான ஜெனரல் அவேர்னஸ் கொஷின்ஸும் கேட்டுடுறேன். So the last question, what is the percentage of carbon dioxide in air? காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு என்ற கார்பன் டை ஆக்சைடின் சதவீதம் என்ன? காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் சதவீதம் என்ன? A twenty one percentage, B point nine percentage, C point nought four percentage, D point nought five percentage. இதில் எது கரெக்டான பதிலோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றும் உங்கள் டவுட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.